Hi all, good morning. இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் சிரிக்கிற கடையை போகிறேன் பருப்பு போட்டு. அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு. சிரிக்கிற ஒரு கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 3, தக்காளி 3, பச்சை மிளகாய் 4 எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு, துவரம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 3 புடி போட்டுக்கிறேன் நான். பருப்பு கம்மியாகவே இருக்கட்டும், கீரை அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் 3 புடி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த பருப்புங்களை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் இந்த கீரையை வந்து ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் இருக்கும் அந்த கீரையில், அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க வாஷ் பண்ணிடலாம். இப்போ முதல் பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரேஷன் பருப்பு தான். நல்லா ஒரு 2-3 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. பருப்பு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ கீரையை அலசி எடுத்துக்கலாம். கீரையை ஒரு ஒரு புடியாகவே எடுத்து போட்டு தண்ணியில் நல்லா அலசுங்க, மண் இருக்கும். நீங்கள் காம்போடையே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது காம்பில் தான் நார் சத்து இருக்குது. நீங்கள் மொத்த கீரையும் ஒன்றா போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி அலச முடியாது. அதனால் ஒரு ஒரு புடியாகவே எடுத்து போட்டு இந்த இலைங்களை இப்படி பண்ணி எடுத்துட்டிங்கனாவே மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா போயிடும். இது ஒரு முறை அலசி எடுத்தது. இப்போ நான் இன்னொரு முறை அலசி எடுத்துக்கிறேன். கீரையும் 2-3 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு ஊற வச்சுருக்கேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் அரிஞ்சு தாளிக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி குக்கரில் பருப்பை நம்ம வேக போட்டுக்கலாம். வாங்கப்பா, அடுப்பை வச்சு குக்கர் வச்சுக்கலாம். தண்ணி ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கலாம் பருப்பு வேகிறதுக்கு. இதில் பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க பருப்பை.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 4, பூண்டு, இது கூட நறுக்கி வச்ச வெங்காயமும் சேர்த்துக்குங்க. தக்காளியும் அதிலே சேர்த்துருங்க. தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்பு, இந்த கீரை டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பூன் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம். இது தண்ணி நம்ம கொதிக்கிட்டோம். கொதித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். தண்ணி கொதிக்குது இப்போ நம்ம ஊற்றின தண்ணி. இப்போ குக்கரோட மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திரும்ப தீ வச்சு ஒரு 2-3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீரையை சேர்த்து கடையலாம். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். பருப்பு வெந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம் அடங்குச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா இழஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம அலசி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கீரை, இப்போ அந்த கீரையை இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் இல்லை, தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. கீரை போட்டதுக்கப்புறம் அடுப்பத்தை வச்சு இப்போ இதையும் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம் அடங்கிச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் கீரை போட்டு மூடி போட்டு விசில் விடாமல் கூட நீங்கள் ஒரு தட்டு போட்டு கூட மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி விசில் போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஒரு கரண்டியில் இந்த கீரையை மட்டும் முதல்ல எடுத்து போட்டுக்குங்க. ஒரு மசிக்கிற சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டுக்குங்க. இதுலேருந்து கீரையை மட்டும் தனியாக எடுத்து போட்டுக்குங்க. பருப்பு அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் கல் உப்பு இதோடு சேர்த்து மசிச்சு, இப்போ கல் உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கீரையிலே பச்சை மிளகாய் கூட வந்துடுச்சு, அதனால் அது நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ லைட்டாக இதை ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டாவே போதும். பருப்பு நல்லா இழஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் நம்ம அழுத்தி கடையணும்லாம் அவசியம் கிடையாது.
புளி ஊற வச்சுருக்கோம் நம்ம. நான் முதல்ல புளி ஊற வச்சது நான் உங்களுக்கு காட்டல. புளி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். கரைச்ச புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி கலரி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போது கீரையை தாளிச்சிட்டோம்னா கீரை குழம்பு ரெடி. தாளிச்சிடலாம் வாங்க. அடுப்பை வச்சு ஒரு கடாய் வச்சு கடாய் சூடேறட்டும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். தாளிக்க மட்டும்தானே நம்ம போகிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு நாலு போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை இதில் ஊற்றிக்கலாம். சால்ட்டெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம கீரை கடையிறப்பே உப்பு போட்டு தான் கடைஞ்சிருக்கோம். அதுதான். இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம்னா கீரை குழம்பு ரெடி. இது சிரிக்கிற பருப்பு கடையல்னு சொல்லுவாங்க. இப்படி தான் நான் செய்வேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லோரும் எப்படி இருக்குன்னு. கீரை இந்த மாதிரி கொதித்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணலாம். கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கீரை வந்து அந்த மசிக்கிற சட்டியில் கடைஞ்சிங்கனாவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ குழம்பு ரெடி, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கீரை குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.